Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, இருக்கணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. சரி, இன்றைய பதிவுக்கு போகலாம். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் பணம், ஒரு பக்கம் இளம் பெண்கள் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இது நான் வந்து எந்த தலைப்பும் கொடுக்கல. அப்போ யோசிக்கலாம் என்னத்தை பற்றி சொல்ல போகிறோம். இந்த பணம் இளம் பெண்களினுடைய வாழ்வை, வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுகிறது, குணத்தை எப்படியெல்லாம் மாற்றுகிறது என்பதுதான் இப்பதிவு. நான் இந்த பதிவு வந்து எல்லா இளம் பெண்களையும் நோக்கி அல்ல, சில பெண்கள், பல பெண்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், அவங்கள மட்டுமே. ஆனால் அதுவும் அவர்களை குறை கூறுவதான கூறுவதற்கான பதிவு அல்ல இது. நான் பார்த்த, நான் கேள்விப்பட்ட, நான் படித்த விஷயங்கள் என்னை பாதித்தது, அதை நான் இங்கு பதிவு செய்கிறேன், அவ்வளவுதான். இதை யாரை யாரையும் இது யாரையும் குறை கூறும் பதிவு அல்ல. இந்த இளம் பெண்கள், நான் சொல்லப்போகும் சில இளம் பெண்கள் தங்களுடைய ப போக்கு வந்து எப்படி இருக்குங்கிறத நான் பார்த்ததை நான் இங்கே பதிவு பண்ணி ஒரு ஆதங்கம், அது மாற்றிக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். சரியா? சரி, இப்போது நம்ம ப்ளஸ் டூ படித்து முடித்து கல்லூரியில் வேலைக்கும் சேர்ந்து அங்கேயும் நல்லபடியாக படித்து முடித்து கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆயிடுறோம். பெரும்பாலும் சாஃப்ட்வேர் நோக்கி தான் இளம் பெண்கள், ஆண்களினுடைய படையெடுப்பு இல்லையா? சாஃப்ட்வேர் துறைன்னுங்கிற ஒரு ஒரு துறைக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்க. அந்த க அங்கே அங்கே வந்து எப்படின்னா, இத்தனை நாளும் பொருளாதார தேவைக்காக பெற்றோரை எதிர்பார்த்திருந்தது போக இப்பொழுது பல ஆயிரக்கணக்கான பணம் தன் கையிலே வரு வருகிறது. குடும்பத்தை விட்டு பெரிய சிட்டி, பெரிய நகரங்களில் மற்ற மாணவர்களுடன் ஒரு வீடு எடுத்தோ இல்லை ஹாஸ்டல்லையோ தங்கியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது பணம் நிறைய தன் கையிலையும் இருக்குது. வீட்டுக்கு அனுப்பினோடனே அவங்களுக்கு ரொம்ப பெருமை, தன்னுடைய குழந்தை வந்து சம்பாதித்து எங்களுக்கு ரூபா அனு பணம் அனுப்புகிறா அப்படின்னு அவங்களுக்கு பெருமை. அதை விட்டுருங்க. இந்த பெண் வந்து தன் கூட இருக்கக்கூடிய சக ம பெண்களும் பெண்களோ ஆண்களுக்கும் அவங்க வேறு மொழி பேசுகிறவங்களா இருப்பாங்க, வேறு கல்ச்சரில் இருந்து வந்திருப்பாங்க. அவங்க கூட இந்த இவங்க இருக்கும் பொழுது இவங்களுடைய பழக்க வழக்கம்லாம் அவங்க கட்டுப்பட்டித்தனம் அப்படிங்கிற மாதிரி பட்டிக்காடுங்கிற ஒரு இது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னையே மாற்றிக்கிறாங்க. அவங்க அவங்கள மாதிரியே தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். நம்மளது இப்போ கூட நம்ம சில இடங்களில் நம்ம பார்த்துருப்போம், இரவு நேரங்களில் சாலைகளில் பெண்களும் ஆண்களுமாய் சாப்பிடுவதற்கோ இதற்கோ வெளியே வருவாங்க. மணி பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு மேலே இருக்கும். அவங்க எந்தவித கவலையும் இல்லாமல் சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. அது கூட தப்பு இல்லை. ஆனால் அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுது புகைப்பிடித்து கொண்டு பேசுவார்கள். அதாவது சிகரெட் பிடித்து கொண்டு பேசும் பெண்களை நான் பார்த்து மனது ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். அப்போது நம்ம இது வந்து வேறு ஃபாரின்லேருந்து வந்த பெண்களான்னு பார்த்தா இல்லை, நம்ம தமிழ் பெண்கள் தமிழ் பேசிக்கொண்டே புகைப்பிடிக்கிறதை நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து அது ஒரு ஆட்டோ டிரைவர் கூட சொன்னார், இப்போல்லாம் வந்து ஆண்களை விட பொம்பளை பிள்ளைங்க நல்ல நல்லையா நல்லா ச தண்ணி அடிக்குதுங்கம்மா அப்படின்னு அவர் சொல்லும்போது மனது வலித்தது. நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? அதுதான் என்னுடைய கேள்வி. சரி, இப்போது கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதே பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போவும் அந்த ஆணுக்கு நிகராக, கணவனுக்கு நிகராக தான் சம்பாதிப்பான், அவளும் சம்பாதிக்கிறாள். அதனால் என்ன ஆயிடுது, அவனுக்கு நீ சமமாக தான் நானும் சம்பாதிக்கிறேனே, அப்புறம் என்ன அவனுக்கு மரியாதைன்னு சொல்லி இப்போ நான் பல பெண்கள் பேர் சொல்லியே கணவனை கூப்பிட்றாங்க, வாடா போடாங்கிறத நம்ம நிறைய பார்க்குறோம். இது ஒரு நாகரிகமாக கருதப்படுகிறது. அவங்களும் அதை பெருசுப்படுத்தாமல் கணவர்களும் போயிடுறாங்க. இது ஒன்று. அடுத்தது, தன் குடும்பம்னு குடும்பத்துக்குள்ளே வரும்பொழுது தனக்கா தனக்கு தன்னுடைய கம்ஃபர்ட் ஜோன் வந்து மாற ப எதுலேயுமே டிஸ்டர்ப் ஆகக்கூடாது என்பதற்காக பணத்தை வாரி இறைத்து சமையலுக்கு ஒரு ஆள், வீட்டு வேலைகளுக்கு ஒரு ஆள் என்று போட்டுட்டு இவங்க வந்து சம்பாதிக்க போகிறாங்க. சரி, எப்போ அது மட்டும் இல்லாமல் என்ன ஆயிருதுன்னா, எப்போதுமே வீட்டு வேலையா நான் ஏன் செய்யணும், நானும் தான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தாட்டு அவங்களுக்குள்ளே வந்துடுது. ஸோ சமையல் வேலையோ வீட்டு வேலையோ செய்ய முடியாது, நான் நானும் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு திருமணமான உடனேயே அது வந்துடுது. அது வந்தது குழந்தைகள் வந்த பிறகு கூட அதை கவனிக்கிறதுக்கு ஒரு மெய்டை வச்சிடுறாங்க. ஆக தன்னுடைய கடமைகளை எல்லாம் தட்டி கழிக்கிறதுக்கு பணத்தை கொட்டி சர்வெண்ட்டுன்னும் குக்குன்னும் மெய்டுன்னும் இப்படி பேர்கள் சொல்லி வச்சிடுறாங்க. சரி, இப்படி வச்சுட்டு நம்ம பிள்ளைகளை வளர்ப்போம் இல்லையா? சரி, இப்போ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதுமை வரும்பொழுது திரும்பி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் என்ன சாதிச்சிருப்பீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பிள்ளைகளை அந்த பண உங்களுடைய பணத்தை வைத்து பிள்ளைகளை நல்லா படிக்க வைத்து வளர்த்து விட்டுருப்பீங்க, வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுவீங்க. அது அது பிரச்சனை இல்லை, அது நல்லா நடந்துடும். ஆனால் ஒரு தாயாக நாம் என்ன செய்தோம் என்று நமக்கு திரும்பி பார்க்க முடியுமா? இப்போ உன்னுடைய உங்களுடைய பிள்ளைகளே கேட்டால், எங்கள் அம்மா என்னை நல்ல பணம் கொடுத்து பெரிய கல்லூரியில் எனக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுப்பாங்க, எனக்கு செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லுமே ஒழிய, எங்கள் அம்மா எனக்கு அதை செய்து கொடுப்பாங்க, எனக்கு எனக்கு பிடிக்கும்னு இந்த பண்டா இந்த இந்த பலகாரம் செய்து கொடுப்பாங்க, என் கூடவே இருப்பாங்க, என் படிக்கும்போது என் கூடவே இருப்பாங்க, என்னை வெளியே கூப்பிட்டு போவாங்க, என் கூட படுத்து தூங்குவாங்க, எனக்கு கதை சொல்லுவாங்க, இப்படி எந்த பிள்ளையும் அடுத்த வருங்காலத்தில் சொல்ல போவது இல்லை. நீங்கள் வந்து ஒரு ஏடிஎம் மிஷினாகத்தான் முதுமை காலத்தில் திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு ஏடிஎம் மிஷினாகத்தான் இருந்ததாக இருந்து இருந்து வந்துள்ளீர்கள்ங்கிறது நிற்கும், அதுதான் நிலைக்கும். பணம் மட்டுமே வாழ்க்கை வாழ்க்கைன்னு ஓடி இருந்து முதுமை வரும்போது அது அப்போ நமக்கு வந்து அன்பு பாசமெல்லாம் தேவைப்படும். அது பிள்ளைகள்கிட்ட அவங்களும் அதே மாதிரி பணத்தை கொடுத்து நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு ஆளை வச்சுருவாங்க.
நீங்கள் உங்களை உங்களை பார்க்குறதுக்கு ஒரு மெய்டு, ஒரு சர்வெண்ட்டுன்னு வச்சுருவாங்க. இதுதான் நடக்கும். நாம் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், செத்தோங்கிறதுல என்ன பெரிய இது இருக்குது? நம் பெண்களான நமக்கு என்ன சாதனை தெரியுமா? நாம் வாழ்ந்த வாழ்ந்து முடிந்த பிறகு, நாம் போன பிறகு நம்மை சொல்லணும், அந்த பொண்ணு மாதிரி இருக்கணும்னு. எத்தனையோ பெண்கள் வேலையும் பார்த்து கொண்டு வீட்டு கடமைகளையும் தான் பெண்கிற கடமைகளையும் செய்ய செய்து கொண்டு நல்ல பேர் எடுத்துக்கொண்டு எத்தனையோ பேர் இன்னமும் இருக்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம், ஆஃபீஸ்லேயும் வேலை பார்த்துட்டு வீட்லேயும் வேலை பார்த்தா தான் நீங்கள் வந்து சரியான பெண்ணுன்னு நினைப்பீங்களா? நான் அப்படி சொல்லவில்லை. உங்கள் கடமைகளை நீங்கள் ஒருபோதும் தட்டி கழிக்காதீர்கள். இப்போ உள்ள ஆண்கள் பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பெண்கள் வந்து நமக்கு மனைவிகள் வந்து நமக்கு பொருளாதாரத்தில் ஒத்தாசையாக இருக்கிறார்கள் என்ப அவங்களும் ரொம்ப பெண்களுக்கு மனைவிகளுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஆண்கள் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. அதே தான் அதே தான் நம் பெண்களாக நீங்களும் கணவனுக்கு கணவனோடு கை கோர்த்து கொண்டு நல்ல இல்லறத்தை நல்ல நல்ல நல்லறமாக ஆக்க வேண்டும் என்பது பெண்களுடைய கடமை இல்லையா? அது நம்ம கையில் தான் இருக்குது இல்லையா? கணவனோடு இருந்து எப்பொழுதும் சந்தோஷமாக முழு முழுமா முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது தான். அவரோடு கை கோர்த்து கொண்டு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பலமாக, கணவனுக்கு நல்ல பலமாக, குடும்பத்திற்கு ஒரு ஆணி வேறாக பெண்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அப்படித்தான் நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். சில பெண்கள், அதையும் நான் வந்து ஒரு குறையாக சொல்லாமல் ஆதங்கமாக சொல்கிறேன். என்ன ஏன்னா சுவாமி சுகபோதானந்தா சொல்கிறாரு, நம்மளுடைய நம்மை பார்த்து ஒரு இல்லறத்தை கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று நம்மை பார்த்து வெளிநாட்டவர்கள் கற்றுக்கொள்கிறார்களாம். நம்மை பார்த்து பண்பாட்டை அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்ல சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நாம் பிறந்திருக்கிறோம். பெண் என்பது அளப்பரிய சக்தி இல்லையா? எல்லா துறையிலும் வந்துவிட்டோம். பெண்கள் இல்லாத துறையே இல்லை. அதெல்லாம் மிகவும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நம் கடமை இல்லறம் குடும்பம் என்று வரும்பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்று ஒரு நிமிடம் நினைத்து பார்த்து நம்மை சரி பண்ணி கொண்டால் எல்லா பெண்களுமே எல்லோருமே பெருமைப்படலாம். இனி வரும் சமுதாயமும் அதை பார்த்து தன்னை சரி பண்ணி கொள்ளும் சரி பண்ணி கொள்ளும் என்பதுதான் என்னுடைய ஆதங்கம், என்னுடைய ஆசை. அதனால் நம் பெண்களாகிய நாம் எல்லோரும் அல்ல, சில பெண்களை தங்களுடைய போக்கை மேனாட்டு கலாச்சாரத்தை கொஞ்சம் மாற்றிக்கொண்டு நம் குடும்பத்தை, நம் உங்களுடைய அம்மா எப்படி இருந்தார்கள் அதே போல் இருக்கா இருக்க முடியாது. இப்போ உள்ள காலம் அப்படி இல்லை. ஆனாலும் கொஞ்சம் நம்மளுடைய பண்பாடு விலகாமல் இருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கூறி மேலும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.